அதாவது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய என்ன உபாதைகள், அந்த உபாதைகளில் உபாதைகளால் ஒழு முறியக்கூடியது, சில உபாதைகளால் குளிப்பு கடமையாகும். ரெண்டுமே இருக்கு. இதுக்கு நம்ம தமிழில் சொல்லணும்னா தொடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அரபியில் ஹதஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹதஸ் ஹதஸ்னா தொடக்கு. இந்த தொடக்கு இரண்டு வகைப்படும், சிறு தொடக்கு, பெருந்தொடக்கு. சிறு தொடக்கு ஏற்பட்டால் ஒழு முறியும், பெருந்தொடக்கு ஏற்பட்டால் குளிப்பு கடமையாகும். சிறு தொடக்குனா என்ன? நம்ம ஒழு செஞ்சுட்டு இருக்கோம், இப்படி காற்று பிரியுது, அது மாதிரி ரத்தம் வழிந்து அந்த இடத்துல நிற்காம ஓடுது, வாந்தி எடுக்கிறோம், மயக்கமாகிறோம், இவைகள் எல்லாம் சிறுநீர் கழிக்கிறோம், மலஜலம் கழிக்கிறோம், இது பூரா என்ன செய்யுது? சிறு தொடக்கு. இதில் நம்ம என்ன செய்யணும்? ஒழு செஞ்சால் போதுமானது. அது மாதிரி ஆண்களுக்கு வந்து சில நேரங்கள் இச்சையின் காரணமாக ஆண் குறியிலிருந்து கசியும் கசியும் நீர், இதெல்லாம் உழுவத்தான் முறிக்கும். அதாவது துள்ளி குதித்தோடும் தண்ணீர் தான் இந்திரியம் மணி வெளியாகும். அப்போ அது குளிப்பு கடமையாகும். இந்த ஒரு ஆசையினால் ஏற்படும் ஒழு முறியும். இது சிறு தொடக்குன்னு சொல்றது. இதனால ஒழு செஞ்சால் போதுமானது. பெருந்தொடக்குன்னு சொன்னால் ஒரு ஒரு மனிதன் இல்லறத்தில் ஈடுபட்டு அவனுடைய அல்லது தூக்கத்தில் ஸ்கலிதமாகிறன்னு சொல்லுவாங்க. தூங்கிட்டு இருக்கிறோம், ஸ்கலிதமாகிறது, ஆசையின் மேலிட்டு அவனுடைய இந்திரியம் வெளிப்பட்டு விட்டால் கண்டிப்பாக குளிப்பு கடமையாகும். அது குளிச்சுட்டு தான் குளிக்கிறது கூட எப்படி குளிக்கணும்னா முழு உடம்பும் உடம்பில் ரோமங்கள் முளைக்கக்கூடிய இடம் பூரா தண்ணி படணும். அப்போ உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் முழுவதுமாக குளிக்கணும். அப்போ அந்த குளிப்புக்கு முன்னாடி முதல்ல ஒழு செய்யணும். கை கழுவி வாய்க்கு குளிச்சு ஒழு செஞ்சுட்டு, ஒழு செய்ததுக்கப்புறம் முழு உடம்பும் நனையும்படி குளிக்கிறார்கள். இப்போ தொடக்கு பெருந்தொடக்கு போகிறதுக்காக குளிப்பாங்க. இப்போ தூக்கத்தில் அது பேர் ஸ்கலிதம்னு சொல்லுவாங்க. ஏதோ கனவின் மூலம் அந்த மாதிரி ஆச்சுன்னா அதுவும் குளிப்பு கடமையாக இருக்கலாம். நோன்பாளிக்கு நோன்பாளி இருக்கார், தூங்குறாரு, மத்தியானம் ஏதோ தூங்குறாரு, தூங்கும்பொழுது ஸ்கலிதம் ஆயிடுச்சு, நோன்பு முறியுமான முடியாது. அதாவது இயல்பாக ஆனால் உணவு முடியாது, ஆனால் ஏற்படுத்தினால் குளிப்பு கடமையாகும். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தான் நடந்த நிகழ்வு. என்ன பண்றாரு, மனைவிட்ட பகல்ல சகர் பண்ணிட்டு படுத்திருக்காரு. இயல்பாக என்ன ஆயிடுது, மனைவி மேல ஒரு ஹலாலான முறையில் வந்து கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபட்டுறாங்க. நோம்பு நோம்பு வச்சுக்கிட்டேன். இதுக்கு என்ன தீர்வு? ரசூலுல்லாஹ் வந்து இங்கே தான் கேட்குறாரு. இந்த மாதிரி பண்ணிவிட்டேன் யாரும் சொல்லலாம், கொஞ்சம் சிறப்பட்ட கொஞ்சம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆஹா இப்படி செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சரி வழிமுறைகள் இருக்குல்ல, நீ வேண்டுமென்றே செய்தால் அறுபது நோன்பு வைக்கணும், இடைவிடாது. ஷஹ்ரைனி முத்ததாபிஐனினா இடைவிடாது. என்ன அர்த்தம் தெரியுமா? ஐம்பது நோன்பு வச்சுட்டாரு, ஐம்பத்தி ஓராவது நோன்பு விட்டுட்டாரு, திரும்ப ஸ்டார்ட்.
என்ன யார சொல்ல, அது தெரிஞ்சா அதை செஞ்சிருக்கவே மாட்டேன். முப்பது நோம்புல ஒன்று போச்சு. சரி, இல்லை உடம்புல சத்து இல்லை யார சொல்லலாம். சரி, அப்போ அறுபது பேருக்கு துணிமணி வாங்கி கொடுத்துரு, கிஸ்வா துணிமணி வாங்கி கொடுத்துரு. அது சொல்ல வசதியே இல்லை எனக்கு, நான் எப்படி கொடுக்குறது? தர்மம் கொடுக்க சொல்கிறாங்க. செஞ்சதுக்கு இன்னும் அறுபது நோன்பு வை, அல்லது அறுபது பேருக்கு துணிமணி எடுத்து கொடு. அந்த வசதி தான் நான் யாரை சொல்ல, நானே வசதி இல்லாத சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த மதீனாவிலேயே, அவர் சொல்கிற வார்த்தை, இந்த மதீனாவிலேயே என்னை விட ஏழை யாரும் கிடையாது, நான் எப்படி தர்மம் பண்ணுறது? ரசூலை சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு கூப்பிடுறாங்க சஹாபாக்களை பார்த்து, இந்த மாதிரி பண்ணிட்டாரு இந்த மனுஷன், அவருடைய தர்மத்தில் கொஞ்சம் பங்கெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் வாங்கி அவர் கையிலேயே கொடுக்க சொல்றாங்க ரசூல்லா. சொல்றாரு, நான் பெரிய ஏழை, நானே வச்சுக்கிறேன், வச்சுக்கிட்டு போயிட்டேன். இதுல என்ன தெரியுது நமக்குன்னா, அது சொல்வதற்கு நமக்கு அந்த நேர் நடந்த நிகழ்வு இப்படி செஞ்சிடக்கூடாது, வேண்டுமென்று வேண்டுமென்று செய்யக்கூடாது, தானாக அது யார் தப்பு என்று செய்தி கிடைக்கிறது. சரியா?